உத்தரகண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற மல்லர் கம்பம் போட்டியில் இளைஞர்கள் பலர் ஆர்வமாக கலந்து கொண்டனர். முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகளையொட்டி அந்த மாநிலத்தின் உத்தம் சிங் நகர் பகுதியில் உள்ள சக்கர்புர மைதானத்தில் மல்லர் கம்பம் போட்டி நடந்தது. இதனை அந்த மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி நேரில் பார்வையிட்டார்.
मेडल तालिका में शामिल करके भारत के इस प्राचीनतम खेल को, जो कि धीरे धीरे लुप्त होते जा रहा था, इसे एक नया।
தேசிய விளையாட்டுப் போட்டியில் மல்லர் கம்பம் சேர்க்கப்பட்டிருப்பதால் வீரர்கள் ஊக்கமடைந்திருப்பதாக புஷ்கர் சிங் தாமி தெரிவித்தார்.
கேரள மாநிலம் பாலக்காட்டில் கோயில் திருவிழாவில் யானை மிரண்டு ஓடிய பதபதைக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. பட்டாம்பி பகுதியில் உள்ள கோயிலில் நேர்ச்சி திருவிழாவையொட்டி அலங்கரிக்கப்பட்ட யானைகள் ஊர்வலம் நடைபெற்றது. அப்போது பேரூர் சிவன் என்ற யானை திடீரென மிரண்டு ஓட்டம் பிடித்ததால் பக்தர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள் உட்பட ஏராளமானோர் காயமடைந்தனர்.
சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் அரசு சார்பில் வாதாட முப்பத்தி ஒன்பது புதிய வழக்கறிஞர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பால் எட்டு பேர் சிறப்பு அரசு வழக்கறிஞர்களாகவும் ஏழு பேர் கூடுதல் அரசு வழக்கறிஞர்களாகவும் நியமிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குற்றவியல் வழக்குகளுக்காக ஏழு வழக்கறிஞர்களும் உரிமையியல் தொடர்பான வழக்குகளுக்காக பதினாறு வழக்கறிஞர்களும் அரசு தரப்பில் ஆஜராவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரி தொடர்பான வழக்குகளில் ஆஜராக வழக்கறிஞர் செல்வி நியமிக்கப்பட்டுள்ளார்.
தைப்பூசத்தை முன்னிட்டு திருத்தணி முருகன் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த முப்பத்து நான்கு வயது இளைஞர் மாரடைப்பால் உயிரிழந்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஆர்சிமங்கலத்தைச் சேர்ந்த பாபு என்பவர் தனது பத்து வயது மகனுடன் திருத்தணி முருகன் கோயிலுக்கு பேருந்தில் வந்தார். சன்னதி தெருவில் செல்லும் போது பாபுவுக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்தார். அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் பாபு ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி நடிகர் ரஜினிகாந்தை நேரில் சந்தித்து பேசினார். சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ரஜினிகாந்தின் இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. எஸ் பி வேலுமணி தனது மகனின் திருமண அழைப்புதழை ரஜினிகாந்திடம் நேரில் வழங்கினார்.
திருப்பரங்குன்றத்தில் இஸ்லாமிய அமைப்புகள் மீண்டும் ஆடு கோழி பலியிடப் போவதாக தமிழ்நாடு பாஜக சமூக வலைதளத்தில் பரப்பும் தகவல் போலி என தமிழ்நாடு அரசின் தகவல் சரிபார்ப்பகம் விளக்கம் அளித்துள்ளது. முஸ்லிம் ஐக்கிய ஜமாத்தை குறிப்பிட்டு பாஜக வெளியிட்ட படம் எடிட் செய்யப்பட்டது என்றும் பழைய படத்தில் மாதம் மாற்றப்பட்டு வதந்தி பரப்பப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல இதற்கும் தங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என மதுரை முஸ்லிம் ஐக்கிய ஜமாத்தும் விளக்கம் அளித்துள்ளது. அவதூறு செய்தியை சமூக வலைதளங்களில் பரப்புவோர் மீது காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மதுரை முஸ்லிம் ஐக்கிய ஜமாத் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Rajasthan Royals அணி வீரர்களுடன் பிரபல பாப் பாடகர் எட் ஷீரன் கிரிக்கெட் விளையாடி மகிழ்ந்தார். இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள எட் ஷீரன் பல்வேறு நகரங்களில் இசை நிகழ்ச்சி நடத்தி வருகிறார். மேலும் பல பிரபலங்களையும் அவர் சந்தித்து வருகிறார். அந்த வகையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் வீரர்கள் ரியான் பராக், துஷார் தேஷ்பாண்டே ஆகியோருடன் அவர் கிரிக்கெட் விளையாடும் வீடியோ வெளியாகியுள்ளது. கிரிக்கெட் ஜாம்பவான் ஷேன் வார்னேவின் ஜெர்சியை அணிந்து அவர் விளையாடினார்.
He's got a good swing. He's got a good swing. I'm pleasantly surprised.
இந்த வீடியோவை ரசிகர்கள் அதிகம் பகிர்ந்து வருகின்றனர்.
Being honest with you, I, I get lonely. I made mistakes from time.
Gujarat மாநிலம் சூரத்தில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் சொகுசு கார்களில் ஊர்வலமாக வந்து ரீல்ஸ் எடுத்தது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. அங்குள்ள ஜஹான்கீர்புரா பகுதியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. பி எம் டபிள்யூ, மெர்சிடிஸ் உள்ளிட்ட விலை உயர்ந்த கார்களில் அவர்கள் ஊர்வலமாக வந்து ரீல்ஸ் வீடியோ எடுத்துள்ளனர். விலை உயர்ந்த கேமராக்கள், ட்ரோன் கேமராக்களை வைத்து அவர்கள் படம் பிடித்துள்ளனர். இந்த வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் வீடியோவில் உள்ள கார்களின் உரிமையாளர்களுக்கு சம்மன் அனுப்பியிருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கஜா புயலால் பாதிக்கப்பட்டு இழப்பீடு பெறாதவர்கள் அரசிடம் மனு அளித்தால் பரிசீலிக்கப்படும் என தமிழ்நாடு அரசு சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஏற்பட்ட கஜா புயல் பாதிப்புகளுக்கு இழப்பீடு கோரி கலைச்செல்வன், வெள்ளைச்சாமி ஆகியோர் தொடர்ந்த வழக்கில் இவ்வாறு பதிலளிக்கப்பட்டுள்ளது. எவ்வளவு இழப்பீடு வழங்குவது என அரசுதான் சட்டப்படி முடிவெடுக்க வேண்டும் என நீதிமன்றம் கூறியுள்ளது. அரசு நியாயமான இழப்பீடு குறித்து முடிவெடுக்க வேண்டும் என கூறி வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. காதலர் தினத்தை ஒட்டி அமெரிக்காவின் மியாமியில் சுமார் நூறு கோடி மலர்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. உலகம் முழுவதும் வரும் பதினான்காம் தேதி காதலர் தினம் கொண்டாடப்படுகிறது. இதனை ஒட்டி மலர்கள் ஏற்றுமதி அதிகரித்துள்ளது. அந்த வகையில் கொலம்பியா, ஈக்குவடாரிலிருந்து அமெரிக்காவின் மியாமி, லாஸ் ஏஞ்சல்ஸ்க்கு தொன்னூற்று நான்கு கோடி மலர்கள் வந்துள்ளன. அவற்றை விமான நிலைய ஊழியர்கள் சோதனை செய்த பின் அமெரிக்காவில் உள்ள பல்வேறு கடைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. ரோஜா, பாம்பம் உள்ளிட்ட மலர்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிப்பது தொடர்பான யுஜிசியின் புதிய விதிகள் அரசியல் சாசனத்துக்கு எதிரானவை என திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹுவா மொய்த்ரா தெரிவித்தார். மக்களவையின் பூஜ்ய நேரத்தில் பேசிய அவர், மாநில பல்கலைக்கழகங்களுக்கான முழு நிதியையும் மாநில அரசுகள்தான் ஒதுக்குவதாகவும், ஆனால் அந்த பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை தேர்வு செய்யும் குழுவில் கூட மாநில பிரதிநிதிகள் இல்லை என்றார். ஆனால் அந்த பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை தேர்வு செய்யும் குழுவில் கூட மாநில பிரதிநிதிகள் இல்லை என கூறினார். பல்கலைக்கழக மானியக் குழுவின் புதிய விதிகள் மத்திய அரசுக்கு முழு அதிகாரத்தையும் வழங்கும் வகையில் இருப்பதாக குறிப்பிட்ட அவர், இது கூட்டாட்சிக்கு எதிரானது என சாடினார்.
Education is a concurrent list subject, so both the state and the central government should work together. There is no state nominee, no nominee of the state government on the search and selection committee.
Thoothukudi மீன்வளத்துறையை கண்டித்து இரண்டாவது நாளாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விசைப்படகு மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். விசைப்படகுகளில் ஆழ்கடலில் தங்கி மீன்பிடிக்க அனுமதிக்க வேண்டுமென தூத்துக்குடி விசைப்படகு உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் மீனவர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் அதற்கு மீன்வளத்துறை அனுமதி மறுப்பதாக குற்றஞ்சாட்டி இரண்டாவது நாளாக சுமார் இருநூற்று எழுபது விசைப்படகுகளை துறைமுகத்திலேயே நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அருகே எட்டு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை தந்ததாக ஐம்பத்தைந்து வயது கட்டட தொழிலாளி கைது செய்யப்பட்டார். தனது பகுதியைச் சேர்ந்த எட்டு வயது சிறுமிக்கு வெள்ளியங்கிரி என்பவர் தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அந்த குழந்தை பெற்றோரிடம் கூறிய நிலையில் அவர்கள் காவல்துறையில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த பவானிசாகர் போலீசார் வெள்ளியங்கிரியை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.